ஹை காய்ஸ், சண்டே மட்டும் உழவர் சந்தைக்கு போகலாமா வேண்டாமான்றது கன்ஃபியூஷனை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இனி நான் வந்து சண்டே வந்து வந்து போக மாட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை. ஸோ மண்டே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும் போல இருக்குது. சண்டேனா உழவர் சந்தைக்கும் லீவ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் திங்ஸ் மட்டும்தான் நிறைய வந்து சா பார்த்தீங்கன்னா ஷாப் வந்து அந்த ஓப்பன் இல்லை. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து கீரை வந்து ஸோ இது கீரை தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹேர் பேக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நிறைய டீ வந்து டீ காஃபி சாப்பிட்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் ஹேர் வந்து சீக்கிரமாக வரும். அதே மாதிரி சால்ட் வாட்டர் நம்ம குளிக்கிறோம் இல்லையா, அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் இருக்குது. ஸோ ஏஜ் பார்க்கு மட்டும்தான் உங்களுக்கு ஒயிட் ஹேர் வருமானா அப்படி கம்பல்சரி கிடையாது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஏர் பேக்லாம் ரெடி பண்ணிட்டுருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் ஆகும். நம்மளுக்கு வந்து நேச்சுரலாக நம்ம வந்து ஏர் பேக் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து டைலாம் வந்து போட்டோம்னா அதுக்கப்புறம் ஹெட் பெயின் இருக்கும், நம்ம ஹை பெயின் வரும். ஸோ ஐயில் வந்து ப்ராப்ளம் இருக்கும். பட் நம்ம வந்து நேச்சுரலாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எப்பவுமே இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவோம். ஸோ இப்போ கொஞ்சம் ஒர்க்கு வேலை எனக்கு பர்சனல் ஒர்க்கு கொஞ்சம் நிறைய இருக்குது. ஸோ அது இல்லாமல் கொஞ்சம் ஃபேமிலியில் கொஞ்சம் ஸோ அதனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதனால கொஞ்சம் டைம் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அது நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் இது வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தேன், சரி அது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் சொன்னாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு கட்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஒரு பாட்டி அம்மா சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரில் இருக்கும், ஒயிட்டில் இருக்குது வந்து அது நம்ம ஆயிலில் வந்து நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணுவோம் இல்லையா. ஸோ நம்ம இது வந்து பிளாக் ஆகும், இதுலேயே வந்து ஃப்ளவர் இருக்கும். அந்த கரிசலாங்கண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஹேர்ல வந்து ஹேர் பேக்காக வந்து போட முடியாது. ஹேர்ல வந்து பார்த்தீங்கன்னா வா நம்ம ஆயிலில் வந்து நம்ம ரெடி பண்ணி வந்து செஞ்சுக்கலாம். அது செய்கிற வீடியோ நான் அடுத்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நேச்சுரலாக வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு சைட்லேயே கூட நிறைய வந்து இருக்கும் கிராமத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கிராமத்தில் பார்த்துருக்கோம், பறிச்சுட்டு வந்து நாங்கள் வந்து செய்வோம். ஸோ இது வந்து நம்ம எப்படி செய்யுதுன்றதை அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். ஸோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நான் உங்களுக்கு அது டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லியும் புதினா, இது வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, இது வந்து அங்காடியில் வந்து வாங்கினேன். ஸோ அங்காடியில் வந்து வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டென் ருபீஸ்க்கு வந்து இது மூணும் சேர்த்து வந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து பார்த்தீங்கன்னா இங் இந்த கொத்தமல்லி கட்டு வந்து பத்து ரூபாங்க. இங்கே வந்து இப்போ முகூர்த்த சீசனு, கல்யாணம் கல்யாணத்தில் வருதுன்னா அப்போ மனுஷனுங்களை சாப்பிட்றது இல்லையா என்னன்னு தெரியல. கல்யாணத்தில் ஒரு நாள் கல்யாணத்துக்காக என்னென்ன சொல்றாங்க தெரியுங்களா? காய் வாங்க போனா ஒரு பூ வாங்க போனாலையும் இன்னைக்கு முகூர்த்த சீசனு அதனால ரேட்டுமா அப்படின்றாங்க. கல்யாணம் வந்து ஒரு நாள்ல வந்து முடிஞ்சுது. ஸோ அடுத்த அடுத்த டேலேருந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டே தான் வருது. அப்போ எல்லாம் வாங்கி தானே சாப்பிடணும். பார்த்தீங்கன்னா இப்படி தான் சொல்றாங்க.
ஸோ உங்கள் ஊரில் யாராவது அந்த மாதிரி சொன்னாங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் யாரையும் வந்து குறை சொல்லலை. அப்புறம் அது யாராவது வந்து வியாபாரி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. பொதுவான கருத்து தான் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பத்து ரூபா வந்து கொத்தமல்லி. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. இருபது ரூபாய்க்கு வந்து புதினா வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ புதினா வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பூண்டு எப்படியே பார்த்துக்கலாம். பூண்டு வந்து இப்போ நான் தான் இன்னைக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ நானே வீடியோ எடுத்து நானே வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி நூற்றி முப்பது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுக்காக பூண்டு இஞ்சி இதெல்லாம் வாங்கியிருக்கேன், அது நம்ம என்னென்ன செய்ய போகிறோன்றத அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ்லாம் கிடையாது. ஸோ நம்ம அடுத்த வீடியோ எடுத்து போ வந்து போஸ்ட் பண்ண தான் போகிறோம். ரொம்ப லாங்காக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வாங்கின்னு வந்தது மட்டும் உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து சொல்கிறேன், நூற்றி முப்பது ரூபாய். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா அங்காடியில் வாங்கினேன். அங்காடியில் வாங்கினது. ஸோ அங்காடியில் என்னென்ன வாங்கினா மல்லிகா மாம்பழம். இந்த அந்த மல்லிகா மாம்பழத்தை வந்து நான் அந்த பேர் அந்த அங்காடியில் வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து அப்படியே உங்களுக்கு வந்து நான் இது பண்ணுறேன். முடிஞ்சால் அந்த வீடியோ வைக்கிறேன், இல்லைன்னா அந்த ஃபோட்டோ வந்து நான் வீடியோக்குள்ளே வந்து வைக்கிறேன். வந்து பாருங்கள் அந்த பிக்சர்ஸை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நாலு கிலோ வந்து வாங்கினேங்க. நான் ஒரு கிலோ வந்து இருபது இருபது ரூபாய், டுவெண்ட்டி ருபீஸ். இப்போ ரேட்டு கொஞ்சம் ஏறிட்டு வந்துட்டு இருக்குது. தக்காளி பதினஞ்சு ரூபாய் இருந்துச்சு, இப்போ இருபது ரூபாய் இருக்குது, அஞ்சு ரூபாய் இருக்குது கூட. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ தக்காளி. அப்புறம் தேங்காய் மட் தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொஞ்சம் முத்துன தேங்காய் தான் வந்து பார்த்து வாங்கினேன். ஸோ நாலு தேங்காய் ஐம்பது ரூபாய் உழவர் சந்தையில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வாழைக்காய், இது வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து முப்பது ரூபாய். இந்த இந்த வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வாழைக்காய் வரும். ஸோ இந்த அஞ்சு வாழைக்காயில் வந்து பதினஞ்சு ரூபாய் ஜோடி. அந்த தாத்தா வந்து இந்த ஒரு வாழைக்காய் வந்து கொடுத்தாரு ரெண்டு ஜோடி வாங்குனதுனால. ஸோ அதுக்கப்புறம் ஜோடிக்கு ஃப்ரீயாக ஒரு வாழைக்காய் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஜோடிக்கு ஃப்ரீயாக. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இஞ்சியும் பூண்டும் ஒவ்வொரு கிலோ வந்து வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் வந்து ஒரு கிலோ இஞ்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அது மாதிரி நல்லதாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா அது வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது இது வந்து பேக்கிங் இல்லை, அவ்வளோதான் ஒன்று. ஸோ இந்த இஞ்சி வந்து ஒரு கிலோ. ஸோ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வெங்காயம் வந்து இருபத்தஞ்சு ரூபாய் ஒரு கிலோ உழவர் சந்தையில். ஸோ இதெல்லாம் உழவர் சந்தையில் வாங்கினதான். உழவர் சந்தையில் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் இருபத்தஞ்சு ரூபாய் ரெண்டு கிலோ வந்து வாங்கினேன். ரெண்டரை கிலோ வந்துச்சு. அந்த பாட்டியம்மா ரெண்டரை கிலோ இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். பொட்டேட்டோ, ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ லவ்வரு. ஸோ அதனால் அவருக்காக உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் வந்து ஒன் கேஜி வந்து ஒரு கிலோ முப்பது ரூபாய் சொல்லிட்டு ஒரு கிலோ கொஞ்சம் கூட வந்து, அதாவது ஒரு கிலோனா ஒரு கிலோ தரமாட்டாங்க டிமா டிமார்ட்ல இல்லை. ஸோ நம்ம உழவர் சந்தையில் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ தரமாட்டாங்க. கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா பத்து ரூபா, கொஞ்சம் அஞ்சு ரூபா கூட இருக்குன்னா அப்படியே போட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பது ரூபாய்க்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கு உருளைக்கிழங்கு. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா செந்தூரா மாம்பழம். இந்த செந்தூரா மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா செந்தூரால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு செந்தூராவாம். இது வந்து நான் என்ன சொன்னேன், நீலம் மாங்காய் சொல்லுவாங்க, நீலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நீலம் மாம்பழம் சொல்லிட்டு. ஸோ அதுதான் இருக்கும்னு அப்படின்னு நினைச்சேன். ஸோ இல்லை, அந்த பாட்டியம்மா சொன்னாங்க அது இல்லைம்மா செந்தூரா தாம்மா இது, அவங்க மரத்துலேருந்து பறிச்சு எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால செந்தூரா இது வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபாய் செந்தூரா நாற்பது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா செந்தூரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகா மாம்பழம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது மல்லிகா மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தையில் நூறுரூபா ஒரு கிலோ, ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு கிலோ வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி வாங்குறதுக்காக, தக்காளி சுத்தமாக கிடையாது உழவர் சந்தையில், காலி ஆகிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் போனது கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஃபேட் ஒரு டென் தேர்ட்டி இன்னும் டென் டென் ஓ கிளாக் தான் நாங்கள் வந்து போனோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகா மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கொஞ்சம் கூட ஒன்றரை கிலோ வரும் மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அங்காடியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்காடியில் எண்பது ரூபா ஒரு கிலோ, நாங்கள் ஒன்றரை கிலோ வந்து வாங்கினோம். ஸோ அதுக்கப்புறம் இது நீலம் மாம்பழம். நான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் தான் வாங்கினேன். நல்ல பழம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூங்காயாக இருக்குது, நம்ம பழுக்கு போட்டுக்கலாம் சொன்னாங்க. ஸோ இது அப்படியே வச்சா ஓப்பன்லேயே பழுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி வந்து வாங்கிக்கினேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சக்கரைக்குட்டி மாம்பழம். சக்கரைக்குட்டி மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்படிங்க இப்படி தான் இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சக்கரைக்குட்டி மாம்பழம் எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கௌராப்பேட்டை, அது வந்து குடியாத சைடு. ஸோ அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. எங்கள் எங்கள் தோட்டத்துலலாம் இந்த மாதிரி மாம்பழம் நாங்கள் பார்த்ததில்ல, வராது. ஸோ இதில் என்னன்னா இங்கே பாருங்கள் ஃபுல்லாக டஸ்ட் மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் போட்டு நம்ம வந்து ப்ரஷ்ஷு போட்டு நான் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா வாஷ் பண்ணி பார்த்தேன். ஆனால் அப்போவும் இந்த மாதிரி டஸ்ட்டு போகலை. சரி, அது இல்லாமல் இது கொஞ்சம் காயாகவும் இருக்குது, கூங்காயாக இருக்குது, இன்னும் பழுக்கலை. சக்கரைக்குட்டி மாம்பழம் எதுக்காக பேர்னா இந்த பழம் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டு. நம்ம சக்கரை எப்படி சாப்பிடுமோ அந்த விட இன்னும் சூப்பராக இருக்கும், தேன் மாதிரி இனிக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியூண்டு தான் ஒரு பெருசாக ஆகாது. அதனால தான் சக்கரை குட்டி மாம்பழம். உங்கள் ஊரில் இந்த மாம்பழம் சக்கரை குட்டின்னு சொல்லுவீங்களா இல்லை வேற என்ன சொல்லுவீங்க? இதுக்கான பேர் வேற ஏதாவது இருந்தால் மறக்காம வந்து சொல்லுங்க. ஸோ இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா வாட்டரில் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு தான் இதை எப்படியாவது தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் சாப்பிட முடியும். ஸோ இது வந்து பெருசாக இருந்தாலும் கட் பண்ணி சாப்பிட்லாம், இது அப்படி தான் சாப்பிட முடியும். ஸோ அதுக்காகவே இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ஊரில் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நூறுரூபா சொன்னாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். வந்து இன்னைக்கு ஒரு கிலோ அவ்வளோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி வா வாழைப்பழம். அது வந்து வாழைப்பழம் வந்து இதை கொஞ்சம் ஊருக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால தான் இந்த மாம்பழம்லாம் இவ்வளோ வாங்கிட்டு வந்தேன். பங்கனப்பள்ளி மாம்பழம் இது வந்து என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் சாப்பிட்றது ஒரே மாம்பழம் அது இது மட்டும் தான். ஏன்னா ரொம்ப பிடிச்சது இது பங்கனப்பள்ளியில். அது வந்து டேஸ்ட் அவங்களுக்கு என்ன இது வந்து பழமாக சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து மில்க் ஷேக், நம்ம மில்க் ஷேக் போடுவோம் இல்லையா, ஸோ வந்து மேங்கோ மில்க் ஷேக் அந்த மாதிரி போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. பழம்லாம் மாம்பழம்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது கட் பண்ணிட்டு ஸோ அதுக்குள்ளே பல்பெல்லாம் நம்ம எடுத்து நான் மில்க்கு அதுக்கப்புறம் சுகர் போட்டு மாம்பழம் வந்து milk shake, mango milk shake தான் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் அவங்களுக்காக இது வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஒரு பழம் மட்டும் போதும்ன்ட்டு. ஸோ இதுலேருந்து மல்லிகா மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. மஞ்சளை பழுக்கு போட்டிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்கள் ஊரில் இந்த மாம்பழம் மல்லிகா மாம்பழமா இல்லை என்ன மாம்பழம் சொல்லுங்கள். எனக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருந்துச்சு இந்த பேர் கேட்ட உடனே மல்லிகா மாம்பழம் சொல்லிட்டு. ரொம்ப அது பார்க்கும்போதே ஒரு இது வந்துச்சு. ஆனால் ஒன் டேஸ்ட் சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மாம்பழம்லாம் ஊரில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து மாம்பழம் வாங்கினா கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க ஊரில். ஸோ அவங்களுக்காகவே. ஸோ அதனால கொஞ்சம் பிரியாணி மாம்பழம் இதெல்லாம் கொஞ்சம் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டுட்டு போக போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வருதா இல்லை சண்டே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் மண்டே டியூஸ்டே எப்படி வருதுன்னு தெரியல, பார்க்கலாம். அது வரைக்கும் வந்து வே நான் வந்து வீடியோ எப்போ போஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இதுதான் நான் வந்து வாங்கிட்டு வந்தது இந்த மந்தோடையது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தையில் போயிட்டு வாங்குவோம்னான்றதுல நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்காடியிலே வாங்கிடுறேன். என்ன வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாம் ஓகேவான்றது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சேனலை வந்து மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.